Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சி ஆதரவாளர் krithika tharan அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
நாடாளுமன்றத்தில் பிரதமர் modi அவர்கள் பேசும்போது காங்கிரஸ் கட்சியை வந்துட்டு கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இனி வரும் காலங்களில் நாடாளுமன்றத்தில் மக்கள் அமர்ற இடத்துல தான் வந்து காங்கிரஸ் கட்சியினரும் அமர்ந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி விமர்சிச்சிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
காங்கிரஸ் மக்களோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து சூசகமா தெரிவிச்சிருக்காங்க. இன்னொன்னு வந்து நீங்க பார்த்திருக்கீங்கன்னா, திருப்பி திருப்பி காங்கிரஸ், காங்கிரஸ், காங்கிரஸ்ன்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப அவர் காங்கிரஸ்க்கு எவ்வளவு முக்கியத்துவம் குடுக்குறாங்க அப்படிங்கிறது கரெக்ட்டா தெரியுது. ஏன் திருப்பி திருப்பி அவருக்கு என்ன அப்படின்னா, அவர் மனசெல்லாம் காங்கிரஸ் மேலதான் இருக்கு. நான் காங்கிரஸ், நான் காங்கிரஸ். அதாவது நான் செஞ்சேன், நான் அத செஞ்சேன், நான் இத செஞ்சேன் அப்படிங்குவாங்க. அடுத்து காங்கிரஸ் செய்யல, செய்யல அப்படிம்பாரு. சோ அவருக்கு வந்து bjp மேலயோ, மக்கள் மேலயோ, வேற எது மேலயும் இல்ல. எனக்கும் காங்கிரஸுக்கும் என்ன இது விஷயம் அப்படிங்கிறப்ப, காங்கிரஸ் தன்னை தோற்கடித்து விடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் மனசுல உள்ள பயம் இருக்கிறனாலதான் தன்னையும் காங்கிரஸையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பேசியிருக்காருன்னு நான் பாக்குறேன்.
காங்கிரஸ் வந்துட்டு ஒருவரே முன்னிறுத்தி முன்னிறுத்தி வர்றதுனால வந்து அது பேரழிவுக்கான ஒரு பாதையில் நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்காங்க.
அவர் வந்து nehruவையே வந்து சுதந்திரம் அவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த nehruவை நாட்டோட முன்னேற்றத்துக்கு எதுவுமே செய்யலைங்கிறாரு. நாட்டோட முன்னேற்றத்துக்கு அவர் பப்ளிக் செக்டர்ல மட்டுமே 350க்கு மேலான ப்ராஜெக்ட் கொண்டு வந்தாரு, இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாரு. இந்த 10 வருஷத்துல எத்தனை பப்ளிக் செக்டர் இன்ஸ்டிடியூஷன் வந்தது மக்களுக்கான? இப்ப ரயில்வேல வந்து நீங்க தாம்பரத்துல இருந்து இதுக்கு போறீங்க அப்படின்னா பீச் வரைக்கும் போங்கன்னா எவ்வளவு ரூபா வாங்குவீங்க? எவ்வளவு டிக்கெட் வாங்குவீங்க? எவ்வளவு ரூபாய்க்கு வாங்குவீங்க?
ஒரு 5 to 10 ருபீஸ்க்குள்ள
அவ்வளவுதான் வாங்குறாங்க. இப்ப நீங்க சதாப்தியில போறதுன்னா, பெங்களூர் போறதுன்னா எவ்வளவு ஆகும்? ஆம்னி பஸ்ல போறதுன்னா எவ்வளவு ஆகும்? நீங்க பப்ளிக் செக்டார்ல இருக்கிறதுங்கிறது எல்லாருக்குமான பயணம்.
குறைஞ்ச
நீங்க வந்து குறைச்சுதான். அந்த ரயில் வந்து உங்களுக்கு சுமாரா இருக்கலாம், இதுவா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு மக்கள் பெரும்பான்மையும் 5க்கும் 10க்கும் போகக்கூடியவர்கள் தானே தவிர 500க்கும் 1000க்கும் போகக்கூடியவர்கள் இல்ல. 1500 ரூபாய்க்கு நீங்க வந்தே பாரத் விடுறது வந்து பெருமைக்குரிய விஷயமே இல்ல. அது தனியாருக்கான காசுகளை நீங்க அள்ளி கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா 5க்கும் 10க்கும் ஒரு மக்கள் இருக்காங்கல்ல, அந்த மக்கள் தான் காங்கிரஸ்க்கும் nehruக்கும் எல்லாருக்குமே கடமைப்பட்டவர்கள். அதற்கான அரசு தான் காங்கிரஸ் அரசு. ஆனா ஒரு பப்ளிக் செக்டர் ஓபன் பண்ண மாட்டீங்க, அந்த ரயில்வேல இருக்கிறதையும் காஸ்ட்லி ஆக்குவீங்க. எல்ஐசி இன்னைக்கு யார் கையில போச்சு, இன்னைக்கு எல்ஐசியோட விஷயங்கள்லாம் என்னெல்லாம் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு. இன்னைக்கு துறைமுகம், ஏர்போர்ட், ஏன் ஏர் இந்தியா முதற்கொண்டு எல்லாத்தையும் விலை போட்டு விலை போட்டு விலை போட்டு கூறு போட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு ஏழைக்கான நாடாக இல்லாமல் பெரிய இவர் டிவைடிங் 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 பேசினார். பெண்களை பத்தி டிவைட் பண்றாராம், அவங்கள டிவைட் பண்றாங்களாம், இவங்களை டிவைட் பண்றாங்களாம். இன்னைக்கு நாட்டை பெண்கள் ஒரு பக்கம் வந்து இவங்க வந்து கலாச்சாரம் சொல்லிட்டு இன்னொரு பெருமை பேசிக்கிறாங்க. கலாச்சார பெருமையில பெண்களுக்கு எந்த இடமும் கிடையாது. வரலாற்றுல பெண்கள் வந்து மிக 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 மோசமாக நடத்தப்பட்டார்கள். அவங்களுக்கு பெண்களை பற்றி பிரச்சனை கிடையாது. சிறுபான்மை உங்களுக்கு உத்தரப்பிரதேஷ்ல வந்து சிறுபான்மையினர்கள் வேண்டவே வேண்டாங்கிறாங்க. தலித்துகள் அவர்களுக்கு வேண்டாம், தலித் ஓட்டுகள் வேண்டாம், பெண்கள் ஓட்டுகள் வேண்டாம், இது இந்த ஓட்டுகள் வேண்டாம். சிறுபான்மையாகட்டும், பெண்களாகட்டும், தலித்துகளாகட்டும் எல்லாத்தையும் இவங்க பிரிச்சு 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 வச்சுட்டு அவங்கள நாங்க நல்லா வச்சிருக்கோம், நல்லா வச்சிருக்கோம் அப்படின்னு அவர் செய்யறத அவரை வந்து வேற விதமா சொல்றாரு. நாங்க வந்து தலித்தை பிரிச்சுட்டோம், சிறுபான்மையை பிரிச்சுட்டோம், பெண்களையும் பிரிக்க போறோம், இப்படி ஒவ்வொருத்தரும் அடிச்சு வச்சுக்க போறோம். ஆனா இவர் பெண்களை வந்து பெருமைப்படுத்தலாமா? எப்படி பெருமைப்படுத்திருக்காங்க? மணிப்பூர் பெண்களை பெருமைப்படுத்திட்டாங்களாமா? இல்ல வந்து போராடினாங்களே இவங்களோட பிரிஜ்பூஷன் விஷயங்களை போராடினாங்களே அந்த பெண்களை பெருமைப்படுத்தினாங்களா? எந்த விதத்துல பெருமைப்படுத்தினாங்க? இவங்க வந்து பினான்ஸ் மினிஸ்டராவும் ஜனாதிபதியாவும் பெண்கள் ஆறுது இல்ல. அந்த ஜனாதிபதி கும்பாபிஷேகத்துக்கும் வரல, நாடாளுமன்றம். இன்னொரு விஷயம் சொன்னாரு, செங்கோலை வந்து வந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னு. சோ அந்த செங்கோல்னு பெருமைப்படுறாங்களே, ஒரு விதவை பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு இன்னி வரைக்கும் ஒரு ஜனாதிபதியை நீங்க அந்த அளவுக்கு இப்ப மோசமா இருக்கக்கூடிய பெண்கள் நிலைமை மோசமா இருக்கிற நாடா பயமுறுத்தக்கூடிய நிர்பயாக்குன்னு ஒரு விஷயம் நடந்தப்ப இந்த நாடே பொங்கி எழுந்துச்சு. அதற்கான நியாயம் கிடைச்சது. ஆனா இன்னைக்கு பெண்கள் இருக்கிற யார் இப்ப உங்களுக்கு என்ன நடந்தாலும் சரி, எனக்கு என்ன நடந்தாலும் சரி, இன்னைக்கு நாளைக்கு கேட்க கூட ஆள் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப ஓட்டுக்காக உரையாற்றி டீ ஆத்துற மாதிரி உரையாத்திக்கிட்டே இருந்தாலும் ஓட்டு கிடைச்சிடாது. மக்களோட யார் நிக்கிறா அப்படின்னா காங்கிரஸ். அவங்க மக்களோட நிக்க வச்சா நின்னுட்டு போறாங்க. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வராங்க. ஆட்சிக்கு வர்றது இதெல்லாம் முக்கியமே கிடையாது. காங்கிரஸ் அப்படிங்கிறது வந்து மக்களோட நிப்பாங்க, மக்களோட நடந்துட்டு இருப்பாங்க, மக்களோட போய்கிட்டு இருக்காங்க. அந்த மக்கள் இந்த பக்தி அது இது இதெல்லாம் அந்த மோகத்துல இருந்து வெளியில வந்து நிஜமாவே எது மக்களுக்கு தேவை அப்படிங்கிறப்ப அப்ப அவங்களுக்கு புரிய வரும். அப்ப காங்கிரஸோட அருமை புரிய வரும். அந்த பயம் அவருக்கு இருக்கிறதுனால தான் அவர் வந்து அந்த உரைய ஆத்த ஆரம்பிச்சிட்டார்.
நீங்க சொன்னீங்க nehru அவர்களுடைய காலத்துல வந்து நிறைய முன்னேற்றங்கள் வந்தது நாட்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பிரதமர் modi அவர்கள் வந்து nehru இருந்த 12 ஆண்டுகளும் வந்து விலைவாசி வந்துட்டு தொடர்ந்து உயர்ந்துட்டு தான் இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பூண்டு இன்னைக்கு எத்தனை என்ன கிலோ விலை? 650 ரூபா. கொஞ்சம் நெட்ல போய் போட்டு பாருங்க, 650 ரூபாய் இன்னைக்கு பூண்டு. வெங்காய விலை உயர்ந்துச்சுன்னு சொல்லி நம்ம ஒரு ஆட்சியை கவுத்த போய் இன்னைக்கு பூண்டு என்ன விற்கிது? சிலிண்டர் மன்மோகன் சிங் ஆட்சியில எவ்வளோ, இன்னைக்கு என்ன விலை? பெட்ரோல் என்ன விலை? நீங்க யூஸ் பண்ற பொருட்கள்லாம் 10 வருஷத்துல என்னமா விலை மாறி இருக்கு? வீட்டு வாடகை எவ்வளவு கொடுக்குறீங்க? உங்களோட சம்பளம் 2 பங்கா உயர்ந்திருக்குன்னு பினான்ஸ் மினிஸ்டர் சொல்றாங்க. சராசரி கேட்டிருக்கீங்கல்ல? ஆனா சம்பளம் நீங்க 2 பங்கா இருந்ததுன்னா அந்த 50% பணம் எங்க உங்கள்ட்ட? 50% நீங்க சேவிங்ஸ் பண்ணி பெரிய பணக்காரங்களா இருக்கணும்ல. 5க்கு 10க்குமே தானே போராடிட்டு இருக்கோம். நீங்களாகட்டும் நானாகட்டும் எல்லாரும் என்ன நிலைமையில இருக்கோம்? 5க்கு 10க்கும் தானே போராடிட்டு இருக்கோம். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஜிஎஸ்டி, தலையில நீங்க போட்டுட்டு இருக்க ஆயில் ஜிஎஸ்டி, நீங்க லிப்ஸ்ல போட்டிருக்க லிப்ஸ்டிக்ல ஜிஎஸ்டி, போட்டிருக்க சட்டையில ஜிஎஸ்டி, படிக்கக்கூடிய கல்வியில ஜிஎஸ்டி.
எது எது எதை விட்டாங்க? ஷூல ஜிஎஸ்டி. நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் அங்க ஜிஎஸ்டி. நீங்க அப்படிதான் இடத்துக்கு போய் எங்கேயாவது தங்கலாம்னா அங்க ஜிஎஸ்டி. இல்ல இதெல்லாம் ஐயோ வேண்டாம்ப்பா ஒரு தியேட்டருக்கு போலாம்னா அதுக்கு அங்க அதுக்கு மேல வரி. ஏதாவது ஒரு பாப்கார்ன் சாப்பிடலாம் அப்படின்னாலும் அதுக்கு வரி. எதெல்லாம் வரி போடணுமா? வரியாலேயே, அதாவது உடம்புல வரி வரியா விளாறு விளாறா விளாரிட்டு nehru காலத்துக்கு போறாரு. ஏன் அப்படின்னா இவங்களால 10 வருஷம் என்ன செஞ்சோன்னு சொல்ல முடியல. nehru இப்ப வம்புக்கு இழுத்துட்டு இருக்காரு. ஏன்னா இவங்க nehruவோட பெரிய ஆட்கள்னு காமிச்சுக்கிறதுக்கு. nehru மாதிரி சுதந்திரத்துக்கு பாடுபட்டு நாட்டை ஒற்றுமையாக்கி இங்க இருக்கிற சீரழிஞ்சுக்கிட்டு இருந்த சமாஸ்தானத்தை எல்லாம் ஒன்றாக இணைச்சு அவ்வளோ போராடாட்டி நீங்க இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்காந்து பேசியிருப்பீங்களா முதல்ல? அந்த நன்றி வேண்டாம். அடிப்படை அறம் அப்படிங்கிறது நன்றியே இல்லாத ஒரு கட்சியா நீங்க இருந்துகிட்டு nehruவை பத்தி என்ன பேச முடியும் சொல்லுங்க? இன்னைக்கு உட்கார்ந்து இருக்க இடம் வந்து காந்தியும் nehru கொடுத்தது. இல்லாட்டி ஆங்கிலேயர் காலில் வந்து நம்ம ஷூவை வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க தலைவர்னு தெரியும். அதை தான் நம்ம செஞ்சிட்டோம்.
இந்தியா அலைன்ஸ்ல அவ்வளோ பிளவுகள் இருக்கு அப்படின்ற பட்சத்தில் வந்துட்டு mamatabanerjee அவர்கள் வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ rahulgandhi அவர்கள் வந்து இல்லை, mamatabanerjee அவர்கள்லாம் போகலை, நிதிஷ்குமார் அவர்கள் மட்டும்தான் போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவ்வளோ பிளவுகள் இருக்கும்போது rahulgandhi அவர்கள் வந்து இப்போ யாத்திரை சென்றிருக்காரு, இந்த பிரிவுகளெல்லாம் வந்துட்டு சரி பண்ணாம அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஓட்டுக்கான அரசியல் யார் வேணாலும் பண்ணிட்டு இருக்கலாம். மக்களுக்கான அரசியல் அப்படிங்கிறது rahulgandhi பண்றது. மக்கள் அப்படிங்கிறவங்க வந்து இப்படிதான் இருப்பாங்க. இந்தியா கூட்டணிக்கு வந்து நிறைய விமர்சனங்கள் வரலாம். விமர்சனங்கள் அவங்க போனாங்க, இவங்க போனாங்க, இவங்கள உடைச்சாங்க, அவங்கள உடைச்சாங்கன்னு. இவர் வந்து முதல்வரையே அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க 370 370ன்னு எதை சொல்றாங்க தெரியுமா? ஆர்டிகல் 370. நான் 370 ஜெயிப்பேன், 370ஆல ஜெயிப்பேன் அப்படின்னா ஆர்டிகல் 370ஆல ஜெயிப்பேன் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா மக்களால இவங்களால தேர்ந்தெடுக்க முடியாது, ஆர்டிகல் 370ஆல தான் தேர்ந்தெடுக்க முடியும் அப்படிங்கிறது. இவங்களை bjp எந்த இடத்துலயாவது அவர் நேர்மையான வழிக்கு வந்ததா இருக்கா? தேர்தல் அரசியல் மூலமா பதவிக்கு வந்தது மிக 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 சில மாநிலங்கள் மட்டுமே. மிச்சம் அத்தனையும் பின்வாசல் வழியா தான் வந்தாங்க. பின்வாசல் வழியா வந்துட்டு நீ அந்த கூட்டணி சரியில்லை, இந்த கூட்டணி சரியில்லை, இவருக்கு ஏடிஎம்கேக்கு இந்த கூட்டணி எங்க போச்சான்? என்டிஏ கூட்டணி மட்டும் வலுவா இருக்காமா? எவ்வளவு பெரிய கட்சி ஏடிஎம்கே. அந்த கட்சி அந்த அவரு எடப்பாடி போனது வந்து இவங்களுக்கு பெரிய விஷயம் இல்லையா? நிதிஷ் போயிட்டா, நிதிஷ் போயிட்டா. இவங்களுக்கு எல்லாம் அரசியல் பேசணும். முதல்ல உங்க முதுகுல இருக்கிற அழுக்க பாருங்க, அப்புறமா எங்க முதுகுல என்ன இருக்குன்னு நாங்க பாத்துக்கோம்.
இப்போ காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா 5000 கோடிகள் மட்டும்தான் வந்து அமலாக்கத்துறையால் வந்துட்டு பறிமுதல் செய்யப்பட்டது. பாஜக ஆட்சி காலத்தில் இருக்கும்போது 1 லட்சம் கோடிக்கும் மேற்பட்ட தொகையை வந்துட்டு பறிமுதல் செஞ்சிருக்கு. இதுல இருந்தே தெரியுது இல்லையா, பாஜகவுடைய ஆட்சி காலத்துல தான் வந்து
நல்லா தெரியும், நல்லா தெரியுது. வாஷிங் மிஷின்ல போட்டு துவைக்கிறதெல்லாம் நல்லாவே தெரியுது. ஏன் அப்படின்னா இவங்க கட்சிக்கு மாறினவங்க அப்படி ed நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இவங்க கட்சிக்கு மாறினவங்க எல்லாம் தானே எடுக்கணும்.
ஏன் இவங்க கட்சியில மாறினவங்க எடுக்கல? சரி, கர்நாடகால 40% ஊழல்னு எல்லாருக்குமே தெரியும். என்னமோ தமிழ்நாட்டுல ஊழலற்ற கட்சி, ஊழலற்ற கட்சி அப்படிங்கிறாங்களே. அஸ்ஸாம்ல rahulgandhiயே சொல்றாரு, நம்பர் 1 ஊழல் வந்து அஸ்ஸாம்ல தான் நடக்குது அப்படின்னு. கர்நாடகால 40% ஊழல்னு பொதுமக்களுக்கே தெரிஞ்சுதான் வெளியில அனுப்பினாங்க. இப்படி ஊழல்ல திளைத்து ஊறி போயிருக்கிறவங்க வந்து நேர்மையை பத்தி பேசுறாங்க. முதல்ல நான் தான் சொல்றேனே, முதல்ல உங்க முதுகுல இருக்கிற அழுக்க விட்டு துடைக்கிறதே இல்ல. நீங்க டன் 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 டன்னா ஏத்திக்கிட்டு அதெல்லாம் மறைக்கிறதுக்கு கோயில் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களை மட்டும் பத்தி பேசுறது. ஏன்னா தேர்தலுக்கு ஓட்டு வேணும், அதுக்காக பேசணும். நீங்க போய் இந்த பாவத்தெல்லாம் கழுவலாம், போய் தண்ணீர் குளிச்சு எல்லாம் பண்ணலாம். பட் அதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் போகாது. நீங்க நாட்டை வந்து பிளந்துகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். நாட்டை பொளந்துட்டு பக்கம் பக்கமா பேசினா ஆத்து ஆத்துன்னு ஆத்துன்னு சொல்லுவாங்க.
நீங்க சொல்றீங்க நாட்டை வந்து பிளவுபடுத்துறாங்கன்னு சொல்லிட்டு, ஆனா வந்து modi அவர்கள் தான் சொல்றாங்க நாட்டை நீங்க பிளவுபடுத்த வரீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க.
ஞானவாபி மசூதியை நாங்களா பிளவுபடுத்திட்டு இருக்கோம்? சிறுபான்மையினரை நாங்களா வேண்டாங்கிறோம்? அவங்களோட அரசு சொல்றாங்களே, எங்களுக்கு அந்த 15% ஓட்டு வேண்டாம், 10% தலித் ஓட்டு வேண்டாம், 15% சிறுபான்மை ஓட்டு வேண்டாம், மிச்சம் இருக்கிறது இப்ப இருந்தா போதும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்களும் அங்க பிளவுபடுத்துறோம். பெண்கள் ஓட்டு வேண்டாம் தானே பெண்களை வந்து ரோட்ல ரோடா கற்பழிச்சு ஓட விடுறீங்க. பெண்கள்லாம் வேண்டாம் தானே, நம்மளாம் வேண்டாம் தானே. இந்திரா கௌரி லங்கேஷ்க்கு என்னாச்சு? நீ கொஞ்ச நாள் முன்னாடி கௌரி லங்கேஷோட நினைவிடத்துக்கு போன கௌரி லங்கேஷுக்கு என்ன ஆச்சு? இதை நான் இங்க பேசுறது இப்போ ஒரு விஷயமா உத்தரகாண்ட் வந்திருக்கேன். அந்த உத்தரகாண்ட்ல தான் நான் பேசிட்டு இருக்கேன். சோ இங்கேயும் பாத்தீங்கன்னா ரோடு வசதிகள் எப்படின்னா, நீங்க கோயிலுக்கு மட்டும்தான் அவங்க ரோடு போடுறாங்க. இங்க நான் பிராக்டிக்கலா பாக்குறது, நான் பார்த்தா சூப்பரா இருந்துச்சு. ரிஷிகேஷ் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஹரித்வார் ரொம்ப நல்லா ரோடு இருந்துச்சு. ஆனா இங்க வந்தா வயத்துக்குள்ள இருந்து வருது. இங்க அவ்வளோ இடத்துல லேண்ட்ஸ்லைட் நடந்துகிட்டே இருக்கு. எந்த தென் மாநிலத்தை தான் நீங்க காசு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இங்க காசு கொடுத்து கோயிலையா கெட்ட சொன்னாங்க. இங்க ஒழுங்கா மக்களுக்கான வசதிகள் கல்வி கொடுக்கலாம்னா எங்க நான் பள்ளிக்கூடத்தையும் நான் பார்க்க முடியல. கல்வியும் கிடையாது, எதுவுமே கிடையாது. மக்களை மக்களா வச்சு சாமியை காமிச்சிட்டு ஜெய் ஸ்ரீராம் போட்டு கோவில் இதை பண்ணி ஓட்டு வாங்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எப்படி இதெல்லாம் வந்து வச்சு நீங்க வந்து மக்கள் சேவைன்னு சொல்றீங்கன்னே தெரியல. நீங்க கடவுளுக்கு மட்டும் சேவை செய்யறதுன்னா அதுக்கு கோயிலுக்கு பூஜாரியோ அர்ச்சகரோ போதும். அது எதுக்கு எங்களுக்கு அரசு?
உங்கள் பதிவுகளுக்கும் உங்கள் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி மேடம்.